யார்ப்பா அது, இதை செஞ்ச கைக்கு தங்க வளையலே போடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு சூப்பரான ரெசிபி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். அதுக்கு முதல்ல ஒரு கப் அளவுக்கு கடலைப்பருப்பை எடுத்து நல்லா கழுவிட்டு தண்ணியில் ஊற வச்சுருங்க. ஒரு 2 மணி நேரம் ஊறினதுக்கப்புறமா அதை எடுத்து தண்ணி எடுத்துகிட்டு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கோங்க. இப்போ இதுலேயே 2 பச்சை மிளகா, ஒரே ஒரு வரமிளகா, 2 பல் பூண்டு, ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், மஞ்சள் தூள், உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்து லேசாக குறை குறைப்பாக இருக்கிற அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அதை அப்படியே ஒரு பவுலுக்கு மாற்றிக்கோங்க. இதோ இந்த அளவுக்கு கெட்டியாக இந்த மாதிரி குறை குறைப்பாக இருக்கணும். பார்க்க டெக்ஸ்சர் இந்த மாதிரி இருக்கணும். இப்போ இதுலேயே பொடியாக நறுக்குனா மல்லித்தலையை சேர்த்து நல்லா கலந்து விட்டு மூடி போட்டு தனியாக எடுத்து வச்சுருங்க. கோதுமை மாவு இந்த மாதிரி சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. உங்ககிட்ட ஏற்கனவே சப்பாத்தி மாவு மிச்சம் இருந்தால் அது கூட நீங்கள் பயன்படுத்தலாம். இப்போ இது ஒரு சப்பாத்தி கல்லில் போட்டு நல்லா பெருசாக தேய்ச்சி எடுத்துக்கோங்க. தேய்ச்சி எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஒரு டிஃபன் பாக்ஸ் மூடியை வச்சு சின்ன சின்ன சைஸ் உருண்டையாக வெட்டி எடுத்துக்கோங்க. இப்போ அதுக்கு நடுவில் இந்த பருப்பு கலவையை போட்டு அப்படியே மேலாப்பில் அப்படியே க்ளோஸ் பண்ணி விட்டுருங்க. ரொம்ப ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணக்கூடாது, பாதி ஓப்பனாக இருக்க அளவுக்கு இப்படி க்ளோஸ் பண்ணி விட்டுருங்க. அப்படியே ஒட்டிக்கும். இந்த மாதிரி எல்லாத்தையும் செஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அடுத்ததாக ஒரு ஸ்டீமர் பிளேட் எடுத்துக்கோங்க. அதில் லேசாக எண்ணெய் தடவி விட்டுட்டு நம்ம செஞ்சதை இப்போ இந்த தட்டில் நல்லா அடுக்கி வச்சுருங்க. ரொம்ப நெருக்கமாக இல்லாமல் லேசாக கேப் விட்டு அடுக்கி விட்டுட்டு நடுவில் ரெண்டே ரெண்டு தக்காளி பழத்தையும் வைங்க. இந்த தக்காளி பழத்தை நம்ம ஏன் வைக்கிறோம்னு நான் அப்புறம் சொல்கிறேன். தக்காளி பழத்தை நல்லா கழுவிட்டு வைங்க. இப்போ நல்லா ஒரு 10 நிமிஷம் ஸ்டீம் பண்ணி எடுத்துட்டோம்னா சூப்பராக வெந்து வந்துடும். தக்காளி பழத்தை நல்லா ஆற வச்சுட்டு ஒரு தட்டில் வச்சு அதில் தோலை ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக ரிமூவ் பண்ணிவிட்டு நல்லா பொடியாக வெட்டி எடுத்துக்கோங்க. பொடியாக வெட்டி எடுத்ததுக்கப்புறமா அது ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அது கூடவே கொஞ்சமாக மல்லி இலைகள், 2 வரமிளகா, 2 பூண்டு பல், தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ சூப்பரான சட்னி ரெடி ஆயிருச்சு. இதோட வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு டிஃப்ரெண்ட்டான ஸ்நாக்கு. எப்பொழுதும் இட்லி தோசை சாப்பிடாம இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் இருக்கவங்க எல்லாரும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க.